அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், கணவன் எந்த மாதிரிலாம் நடந்துக்கணும்னு சொன்னது தாங்க அஞ்சு. அதெல்லாம் நிறைய விஷயங்களை கணவர்கள் மகள் மாற்றிக்கணும். அதெல்லாம் போக போக ஞாபகம் வர்றப்போ ஒவ்வொரு வீடியோவை போடுறேன். இந்த இதில் மனைவி என்பவள் குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நிறைய இருக்குங்க. ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் தேவைப்படுது. இப்போ நான் பேசுகிறத வச்சு கூட நிறைய பேருக்குலாம் கோவம்லாம் வரலாம். ஏன்னா அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்க்கும்போது அவங்க பண்ணுற விஷயங்கள் சரியாக இருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஒரு பொண்ணு நினச்சானா ஒரு குடும்பத்தோட சந்தோஷமும் சரி கஷ்டமும் சரி அந்த பொண்ணோட கையில் இருக்குது. ஒரு பொண்ணு நினச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவளை சந்தோஷமாக மாற்றலாம். அதே பொண்ணு நினச்சான்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட சந்தோஷமான குடும்பத்தையும் சொடக்கு போடுற நேரத்தில் தவிடுபொடி ஆக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாமே பொண்ணுங்க கையில் அவ்வளோ ஈஸியாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு கணவன் வந்து ஒரு பிச்சைக்காரனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரான், அவனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. அப்போ மனைவி வந்து இந்த என்ன பண்ணுறா, வாசலில் உட்காந்து வேலை செஞ்சிட்ருக்கான். அப்போது அப்படி அவரை கூப்பிட்டு வந்தோடனே மனைவிக்கு கோபம், அந்த மூஞ்ச நறுக்குன்னு வெட்டிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு அது பாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க கோவத்தில். உள்ளே போனோடனே இப்போ கணவன் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. இந்த பாருமா, அவர் வந்து பாவம் பசியில் இருக்கார், அவருக்கு நம்ம சாப்பாடு போட்டு நமக்கு ஒரு புண்ணியம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் பேசியிருப்பார். உடனே அந்த அம்மா வெளியே வந்து வாங்கய்யா உட்காருங்கன்னு சிரிச்ச முகத்தோடு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாங்களாம். அப்போ அந்த பிச்சைக்காரர், அதாவது துறவின்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள், அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாராம். ஒரு பெண் மூதேவியாக இருப்பதற்கும் மூதேவியிலிருந்து ஸ்ரீதேவியாக மாறுவதற்கும் 5 நிமிடம் போதும் அப்படின்னு சொன்னாங்களாம். உண்மைதானாங்க. ஸோ இதில் நமக்கு வந்து பெண்களுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் தேவைப்படுது. சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது பெண்களுக்கு வந்து புரியுதில்லை. சரி, நம்ம நேராக பாயிண்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ஒரு இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. உங்களை யாரும் கையை காலை கட்டி போட்டு உங்கள் கழுத்தில் தாலி கட்டலை. உங்கள் விருப்பத்தோடு தான் அந்த கல்யாணம் நடந்திருக்கும். உங்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவீங்க. இப்போ உள்ள பெண்கள் எப்படின்னா, அந்த சினிமா படங்கள்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் இருக்க போகுது, இந்த இப்போலாம் வீடியோ ஷார்ட்ஸ், இந்த சாங், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கனவு உலகத்தில் நீங்கள் உங்களோட கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வராதிங்க. தயவு செஞ்சு சொல்லிடுறேன், அது வேற, இது ரொம்ப வேற. அதெல்லாம் உங்கள் கனவோடு முடிஞ்சு போச்சு. அந்த கனவுல நீங்கள் கற்பனை பண்ண வாழ்க்கையை நீங்கள் நிஜத்தில் கொண்டு வரணும்னு நினச்சி ஒரு ஸ்டெப் எடுக்கீங்க தெரியுமா, அந்த இடத்துல தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அந்த மாதிரி என்றைக்குமே வாழ்க்கை வந்து அமையாது.
நிறைய இந்த சொல்லுவாங்க, ஐயோ நான் எப்படிலாம் கனவு கண்டேன், லாஸ்ட்ல என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கிங்க. அப்படி மட்டும் ஒரு நாளும் பேசிடாதீங்க, சரிங்களா? நீங்கள் கற்பனை பண்ணீங்கல்ல, அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சா மாற்றிக்கலாம். எடுத்தோன்னே நீங்கள் ட்ரீம் பண்ணிட்டு வந்து அங்கேயும் அதே மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது வேறு. ஆனால் நீங்கள் நினச்சா மாற்றலாமே. நீங்கள் நினச்சிங்கன்னா மாற்றலாம். என்ன அதுக்கு ரொம்ப ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ரொம்ப பொறுமையாக கையாளணும். நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச அந்த ட்ரீம் லைஃப் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எடுத்த உடனே கல்யாணம் முடிஞ்சு வந்து மறு மாதமே நீங்கள் நினச்ச மாதிரி ட்ரீம் லைஃப் உங்களுக்கு அமையணும்னு நினச்சிங்கன்னா அது கஷ்டம். நிறைய பெண்கள் இப்போ பண்ணுற தப்பு அதுதான். என்னோடய ட்ரீம் லைஃப் எனக்கு உடனே வேணும், உடனே வேணும், எனக்கு ஒரு மாதம் எனக்கு ட்ரீம் லைஃப் எனக்கு வேணும், நான் இப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு வந்தேன், நான் இப்படிலாம் நினச்சிட்டு வந்தேன், நான் இப்படிலாம் இருக்கலான்ட்டு வந்தேன், அப்படி வந்தேன், இப்படி நினச்சேன், அப்படி நினச்சேன். நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஃபேமிலி என்ன பண்ணும்? இல்லை நீங்கள் மேரேஜுக்கு முன்னாலேயே நீங்கள் சொல்லிடணும், நான் இப்படிலாம் தான் இருப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், என்னோடய லைஃப் இப்படி தான் இருக்கணும், யாரையும் தலையிடக்கூடாது, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், அந்த கல்யாணத்தை பண்ணிப்போம் அப்படி நீங்கள் ஓப்பனாக கேட்டிருந்தீங்கன்னா அப்பாவை அவன் தலையில் துணி தூக்கி போட்டு ஓடிருப்பான். அப்போல்லாம் எதுவும் பேசாமல் கல்யாணத்துக்கு அப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தானே வர்றீங்க. வந்த உடனே எல்லாம் மாறணும்னு நினச்சிங்கன்னா எப்படி மாறும்? மாறாது. ஸோ கேர்ள்ஸ் நீங்கள் பண்ணுற தப்பு இதுதான். கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே நீங்கள் நினச்ச உடனே எல்லோரும் மாறிடணும், எல்லாத்தையும் மாற்றிடணும்னு நினச்சிங்கன்னா அது மாறாது. படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி தான் மாறும். இது வந்து கொஞ்சம் அடவடி பண்ணுற பெண்களுக்கு. இன்னும் ஒரு சில பெண்கள் இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது வந்து காரணம் சுற்றி இருக்கிறவங்க அவளை அந்த அளவுக்கு அவங்க வந்து காயப்படுத்துவாங்க. அதுதான். அது வந்து நம்மளாம் அதெல்லாம் மாற்ற முடியாது. அது எவ்வளோ நாளும் மாற்ற முடியாது, மாறவும் மாட்டாங்க. ஒரு 3 மாதம் கல்யாணம் முடிஞ்சு வரீங்களா, ஒரு 3லேருந்து 4-5 மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ சில பேர் கேட்பீங்க, அப்போ பொறுமையாக இருந்தால் எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கேட்பீங்க. சரியாகாது, போக போக அதுவே பழகிடும். நான் சொல்கிறது சில பேருக்கு சிரிப்பாக இருக்கலாம், சில பேருக்கு கோவமாக இருக்கலாம், சில பேருக்கு காண்டாகலாம். ஆனால் இதாங்க வாழ்க்கை நடைமுறை. சில பேரெல்லாம் நீங்கள் தலைகீழ நின்று தக்காளி சோறு தின்னா கூட மாற்ற முடியாது சில பேர் கேரக்டரெல்லாம். அதனால் நீங்கள் அவங்களால மாற்றணும்னு ட்ரை பண்ணாதீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிக்கோங்க. அதாவது அவங்க முன்னால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க, போதும். மற்றபடி நம்ம இதில் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இவங்கெல்லாம் மாற்ற முடியாதுங்க, மாற்றிக்கோங்க. உங்களுடைய டார்கெட் யாருன்னா உங்களோட கணவர் தான். இப்போது உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு இப்போ வீட்டில் மாமியார், நாத்தனார், இப்படி மாமனார், கொழுந்தனார் எல்லாரும் இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இப்போ யாராவது ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா உங்கள் மனசு கஷ்டமாக இருக்கும். உடனே நீங்கள் எதிர்த்து பேசாதீங்க. அதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். எதிர்த்து பேசாதீங்க, சரிங்களா? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் கணவர்கிட்ட சொல்லுங்கள். கணவர்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டத்தை ஷேர் பண்ணுறீங்க, ஓகேவா? ஆனால் அதே சமயம் உங்கள் அம்மா இப்படி என்ன பேசிட்டாங்க, உங்கள் சிஸ்டர் இப்படி என்ன பேசிட்டாங்க, உங்கள் அண்ணா இப்படி பேசிட்டாங்க, உங்கள் அண்ணி இப்படி பேசிட்டாங்க, உடனே ஒரு இதை உங்கள் கணவர்கிட்ட சொல்லி அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ண சொல்லாதீங்க. நான் போய் என்னன்னு கேட்குறீங்களா இல்லையா, அதை மட்டும் தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. உங்கள் ப்ராப்ளத்தை சொல்லிவிட்டு, இதுக்காக நான் உங்கள்ட்ட அங்கே போய் கேட்கணும்னு சொல்லலை, என் மனசில் உள்ளதை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு வச்சு ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் மனசில் வச்சுக்கோங்க, நானும் மனசில் வச்சுக்கிறேன். என்னோடய மனசு இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்படி சொல்லி பாருங்களேன், உங்கள் கணவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வீட்டில் வர சண்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவன் மனைவி கடையில் கணவரால் மனைவிக்கோ மனைவியால் கணவருக்கோ பிரச்சனை வர்றது மூணா பட்சங்க. ஆனால் ஒரு மூணாவது மனுஷனை உள்ளே கொண்டு வந்து தான் 100ல 90 சண்டை நடந்துகிட்ருக்கு. இதுதான் இந்த காலத்து நிசப்தமான உண்மை. எதுனா இதுதான். கணவன் மனைவிக்கு பர்சனலாக அங்கே சண்டை வர்றதில்ல, அந்த மூணாவது ஒரு விஷயத்தையோ மூணாவது நபரையோ உள்ளே கொண்டு வந்து தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போடுறீங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், கல்யாணமான பெண்கள் மேக்ஸிமம் என்ன கேட்டிங்கன்னா, அவங்க பிறந்த வீட்டில் உள்ளவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? சரி, எல்லா அம்மாவுமே நல்லது சொல்கிறது கிடையாது. இப்போ உள்ள மேக்ஸிமம் நிறைய பேரண்ட்ஸ் என்னோட அட்மாஸ்பியரை பொறுத்த வரைக்கும் என்ன சுற்று வட்டத்தில் நான் பார்த்துட்டேன். ஏதாவது சொல்கிறாங்கன்னா, சரிம்மா கொஞ்ச நாள் போகட்டும் சரியாயிரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோமா கூட, நீ கிளம்பி வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை நாள் பார்ப்பாங்க? நீ கிளம்பி வா, உனக்கு என்ன படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, அறிவு இல்லையா, நீ வா நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்க வேண்டியது. உடனே டிவோர்ஸ் பண்ணி விட்டு உடனே அடுத்த கல்யாணம் பண்ணி வச்சிருது. அப்போ அந்த கல்யாணத்துலையும் பிரச்சனை வந்தால் யார் மேலே தப்பு? பையன் மேலே தப்பா, பொண்ணு மேலே தப்பா? அதை யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஸோ எடுத்த உடனே வீட்டில் சொல்கிறாங்கங்கிறத கேட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் முடிச்சுக்கிடாதீங்க. அதே சமயம் இன்னும் ஒரு சில பேர் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ரிலேட்டிவ் வீட்டில் ஓரகத்திங்க சண்டை. அந்த ஹஸ்பண்ட் வந்து பொண்ணுக்கும் ஒரு பொறுமை இருக்குது, அந்த பொண்ணும் சரி, எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கணும். இல்லைனா எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துக்கணும், அவங்க வந்து சூசைடே பண்ணிக்கிட்டாங்க. வீட்டில் வேறு யாரும் இல்லை, மாமியார் மாமனார்லாம் இல்லை, இவங்க அவங்க ஹஸ்பண்ட், அவங்க கொழுந்தேன் கொழுந்தன் மனைவி, இவங்களோட குழந்தை மனைவிக்கு அப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம் மேக்ஸிமம் நம்ம காதுக்கு வந்த வரைக்கும் அந்த சின்ன மருமகளால் நிறையா அப்பப்போ நோகடிக்கிறது, வார்த்தையால் காயப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். கையால் அடிக்கலை, வார்த்தையால் காயப்படுத்தியிருக்காங்க. கையால் அடித்தா கூட ஆறிடும், அந்த வார்த்தையால் காயப்படுத்துறாங்க தெரியுமா, அதெல்லாம் முள் மாதிரி உள்ளே குத்திக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் எடுக்கவே முடியாது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க மனசு ரணகலப்பட்டிருந்துச்சுன்னா, எந்த அளவுக்கு அவங்க கணவர் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிருந்ததுன்னா, அவங்க மனைவி வந்து சூசைட் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் பெண்களுக்கு வரும்போது தான் அவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி முடிவு வந்து தயவு செஞ்சு பெண்கள் யாரும் எடுத்துக்கிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் போராடி பாருங்கள், அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்கள் கணவர் உங்களுக்காக இருக்கிறாரா, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இல்லை உங்கள் கணவர் உங்களுக்காக இல்லையா, அதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் போட்டியை கட்டிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. ஸோ இதே வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு, மீதி வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். ஓகேவா? Thank you.